ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்பாதி ஆதாரம் சர்வ வித்யா நாம ஸ்ரோகே இசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வச வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாசம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாசம் புத்திராயணம் ஆறு மாசம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்துல இருந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுர் மாசம் வரலும் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுமறாமம் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முடிச்சுக்கிறது அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தோம் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும் பொழுது கேத்து இந்த மாசத்துல அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்துல சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி குரு வக்ர நிலையில இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் இருந்து புனர்பூசம் மூணாம் மாதம் மிதனும் ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாசத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாசத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்த பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் இருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போறார் ஸோ இந்த வர இந்த மாசம் வந்து பார்த்த இல்லையனால் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒண்ணு பன்னெண்டு குரு வக்கர வக்கரநிலையில வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி இரண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுவர் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் என்ன ஆழ் மீன் பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்சு முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்துல பார்த்தாலேயானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் அதாவது மார்க்கண்டே பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆற்றுல வந்து இது மார்கழி முருகத்து அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேற ஏன்னா திருவாதிரின்னும் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்தேன் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெள்ளின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் பிறகு மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்ப மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்மம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாசம் விஸ்வா வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் பார்த்தேன்னா தனுர் மாதம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதை தவிர வேற என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அதாவது நாலு ஒன்பதின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி அவரும் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அதனால உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வந்து சேரும் தானா வந்து சேரும் கவலைப்பட தேவையில்லை இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து ரெண்டு கிரகங்கள் அஞ்சாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் பார்த்த புதனும் சுக்கரனும் இருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்க அதனால வந்து கும்ப சனியா இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிசினஸ்லாம் பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை வந்து உங்ககிட்ட பணம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரே வாரத்துல பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுறாரு வக்கரகதியில அதனால் அதீதமான பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் அதீதமான நன்மை அதை தவிர வந்து தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது ராசியை வந்து சனி பார்க்கறதுனால அதுவும் ஆட்சி பெற்ற சனி பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்க செய்யும் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாது ராசியிலே உட்கார்ந்து தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி இந்த காலகட்டத்தில் புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா நாலாம் இடத்துல வந்து ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல போயிருக்கார் வீடு மனையினால் ஆதாயங்கள் அதிகமாக வரும் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் நல்ல ஒரு ஏற்றமான காலம் இந்த மாசம் வந்து நல்ல ஒரு கான்ட்ராக்ட் எல்லாமே சைன் ஆகக்கூடிய வாய்ப்பு

பார்த்தீங்கன்னா இந்த மாசம் அதாவது மார்கழி மாதம் விஸ்வாச வருஷம் பதினாறு பன்னெண்டுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய பண வரவிற்கு எப்பொழுதுமே பஞ்சம் இருக்காது சரி மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சூரியனே அஞ்சாம் இடத்துல இருக்கார் ராசிக்கு அஞ்சு ஒம்பது அதிபதிகள் ஒரே இடத்துல அஞ்சாம் இடத்துல இருக்கார் அதில் அஞ்சாம் அதிபதியும் பார்க்குறாரு அதாவது குருவே பார்க்குறாரு மக்கர உருவாக இருந்தாலும் அவருடைய பார்வை அதை தவிர பார்த்தலையானால் பரிவர்த்தனை யோகம் வேறு வருது அந்த ஒரு

அதாவது பேசலாம்னா ஜாதகம்லாம் வந்து டிசைன் பண்ணி வச்சிருந்து அதுக்கப்புறம் தை மாதத்துல பேசி ஃபிக்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம் இப்போ வந்து திருமணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கிற பார்க்கலாம் நல்லபடியாக வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கும் எதிர்பால தவறை நம்ம வேண்டாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல சிறு சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றி வரும் பார்ட்னருக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இருக்கும் அதை தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது லாபங்கள் அதிகமாக இருக்கும் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சொந்த தொழிலில் ஒரு பெரிய முயற்சி பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல வந்து நீங்க உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டமன்றம் இருபத்தி ஆறு பன்னெண்டுல இருந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டவ நாட்கள் உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு பதினேழாவது நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டவ நட்சத்திரம்னு சொல்றது அன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் புதிய முயற்சி வேண்டாம் வழி வடிவானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் அருகில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோயிலில் கொடுத்துட்டு போங்க அதை தவிர பார்த்த இந்த மாதம் நீங்கள் வந்து சத்யநாராயணன் போய் சேவிச்சுட்டு வாங்க சத்யநாராயண பெருமானை போய் சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல உண்டு